அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, how are you all? Welcome to my channel. ரொம்ப டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடலை பருப்பை ஒரு 2 ஹார்ஸ் ஊற வச்சுக்கோங்க. 2 ஹார்ஸ் ஊறினா போதும். 2 ஹார்ஸ் ஊற வச்சுட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி ட்ரையாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றாமல் நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம எல்லா ஊற வச்ச எல்லா பருப்பையும் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம
ஏன் தண்ணி சேர்க்காம அரைக்கிறோம் அப்படின்னா, தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா நம்மளுக்கு வந்து கடைசியாக உருண்டை பிடிச்சி போடுறப்ப அந்த உருண்டெல்லாம் வந்து பிரிஞ்சிரும். ஸோ அதனால தான் தண்ணி ஊற்றாமல் நல்லா கெட்டியாக வந்து நம்ம அரைச்சிக்கிறோம். ஸோ அந்த மாவு கூடயே பார்த்தீங்கன்னா சோம்பு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா போதும், கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு உருண்டை வந்து எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ் வந்து நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து ஆவி இட்லி சட்டியில் ஆவி கட்டியும் நம்ம வந்து வேக வச்சு போடுவாங்க. பட் ஆனால் நம்ம வந்து அப்படி இல்லை, டைரெக்டாகவே நம்ம இந்த மீன்லாம் போடுற மாதிரி இந்த உருண்டையை வந்து நம்ம சேர்க்க போகிறோம்.
ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ குழம்புக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, தேங்காய் பால், அப்புறம் வந்து புளி கரைச்சல் இருக்குது. என்னென்னா கடுகு, வெந்தயம், சீரகம், இதெல்லாம் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். சரி, இப்போ குழம்பு எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம குழம்பு கூட்டி வச்சிடலாம். அதுக்கு புளியில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. மல்லித்தூள் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ நம்ம இதிலே அப்படியே கரைச்சிட்டோன்னா நம்ம அடி பிடிக்காது, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் இந்த லாஸ்ட்டில் இருக்குது பார்த்திங்களா. நம்ம வந்து இது மட்டுமே சேர்த்திக்கலாம், இல்லாட்டி மிளகாய்த்தூள் மல்லித்தூள் வந்து கலந்து சேர்த்திக்கலாம், நம்ம இஷ்டம் தான். ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு தேவைப்படுற ஆயில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். எல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது கொஞ்சம் லைட் கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மூணும் நல்லா தாளித்த உடனே போட்டு தாளித்தோடனே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் பூண்டு கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ கட் பண்ணி வச்சிருந்தது எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. நல்லா பார்த்திங்கன்னா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் ரொம்ப கலர் மாறணும்னு தேவையில்லை, கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினோடனே நம்ம வந்து தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மாறினா போதும். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அதையும் நல்லா வந்து சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பருப்புலேயும் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் வந்து பார்த்து சேர்த்திக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் வெங்காயமும் தக்காளியும் எந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்குன்ட்டு. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணோம் அப்படின்னா புளியை கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைச்சல் ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம பொடியெலாம் போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் அடியில் போய் தங்கியிருக்கும். ஸோ அதனால் ஒரு கலந்து ஒரு கலர் கிளறி விட்டுட்டு அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாட்ட தான் இருக்கணும், ஏன்னா நம்ம அந்த பருப்பு உருண்டையெல்லாம் போடுறோம் இல்லையா, அது வந்து நமக்கு திக்னஸ் ஆயிரும். ஸோ அதனால் கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணியாக இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து நல்லா கொதித்து அந்த புளி வாசம்லாம் நம்ம போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் கம்மியாக இருந்துச்சுன்னா அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால நான் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் செஞ்சுட்டே ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம பருப்பு உருண்டை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கு 2 செகண்ட் டைம் கொடுக்கணும். டைம் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த உருண்டையை சேர்க்கணும். ஏன்னா இல்லாட்டி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு சேர்க்கலாம். ஒரு 2 செகண்டுக்கு அப்புறம் மறுபடியும் ஒன்று சேர்க்கணும். இதே மாதிரி நம்ம கேப் விட்டு கேப் விட்டு எல்லா உருண்டையும் சேர்த்திக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நான் எல்லாமே சேர்த்துட்டேன். சேர்த்தோடனே நம்ம அதை குழம்பு வந்து கரண்டியால் டச் பண்ணிடவே கூடாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கிளறி விடணும். ஸோ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக மெதுவாக இப்படி வந்து இது பண்ணி விடுங்க. பார்த்து பண்ணணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு உடையாமல் வரும்.
ஒன்று கூட உடையாமல் இருக்குது. ஸோ அதெல்லாம் இப்படி திருப்பி விட்டுடலாம். இருங்க, நான் உங்களுக்கு க்ளோஸில் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு உருண்டை கூட உடையலை, நீட்டாக வந்திருக்கு. மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ், ஒரு 10 மினிட்ஸ் கூட தேவையில்லை, ஒரு 5 மினிட்ஸ் போதும். அதுக்குள்ளே அந்த பருப்புலாம் வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இதையும் பார்க்கலாம்.
உங்களுக்கு திக்காயிருச்சு. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இதில் அப்படியே மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் இந்த இது பார்த்திங்கன்னா உடஞ்சிரும். உடஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு குழம்பு நல்லாவே இருக்காது, ரொம்ப திக்காயிரும். ஸோ இந்த டைமில் வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு நிமிஷத்தில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா லைட்டாக கொதிச்சிட்ருக்கு. அந்த டைமில் வந்து நம்ம மல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்கன்னா, அது ஒரு கொஞ்சம் முக்கியமான ஸ்டெப்பு, அது மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இது அப்படியே லைட்டாக மேலால் லைட்டாக ரொம்ப லைட்டாக அப்படியே மேலே போட்டுக்கோங்க. ஊற்றிட்டு கேஸை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக உங்களுக்கு கொதிச்சிட்ருக்கும். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா கேஸை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டுருங்க. பார்த்தீங்கன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Thanks for வாட்சிங். மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பாய்.